ஓசியானா அப்படின்னா அது ஒரு நம்பிக்கை. போட்டுருங்க ஓசியானா. சொல்லுங்க ஓசியானா, சொல்லுங்க ஓசியானா, சொல்லுங்க ஓசியானா, சொல்லுங்க ஓசியானா. ஹலோ, அது ஒரு நம்பிக்கை. என்ன நம்பிக்கை அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, மத்தேயு இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலிருந்து ஒன்பதாவது வசனம் வரைக்கும் என்ன நம்பிக்கை அப்படின்னா, மேசியா வருவார், எங்களை விடுவிப்பார். ஹல்லேலூயா, ஓசியானா. மேசியா வருவார், அவர் வந்து எங்களை விடுவிப்பார் என்கிற நம்பிக்கை. நான் நினைக்கிறேன் நமக்கும் ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கிறது. என்ன நம்பிக்கை இருக்குதுன்னா, மணவாளன் வரப்போகிறார், மணவாளன் உங்களை என்னை அவரோடு கூட அழைத்து செல்ல போகிறார். ஹல்லேலூயா. என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டாயிருக்கிறது. அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். நான் போய் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன். நான் போய் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன். ஒரு ஓசியானா, ஓசியானா. உங்களுக்கு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கை என்னவென்றால், இயேசு கிறிஸ்து வரும்பொழுது இயேசுவை சந்திப்பதற்கு மத்திய ஆகாயத்திலே வானத்திலே மேகத்தின் மேல் நாம் எடுத்துக்கொள்ளப்படுவோம். வா மத்திய ஆகாயத்திலே இயேசுவை சந்திக்க போகிறோம். சொல்லுங்க ஓசியானா, சொல்லுங்க ஓசியானா, சொல்லுங்க ஓசியானா. ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காவது அதிகாரம், ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தையும் பதினேழாவது வசனத்தையும் நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதுடைய சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். And praise God, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பின்பு உயிரோடு கூட இருக்கிற நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவரோடு கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தரோடு கூட இருப்போம். ஒரு அல்லேலூயா சொல்லிடுங்க. சொல்லுங்க ஓசியானா, சொல்லுங்க ஓசியானா, சொல்லுங்க ஓசியானா, சொல்லுங்க ஓசியானா. ஆக ஒரு பெரிய நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அந்த பெரிய நம்பிக்கை என்னவென்றால், இயேசு கிறிஸ்து மத்திய ஆகாயத்தில் வரப்போகிறார். அவர் வரும்பொழுது நீங்களும் நானும் மேகத்தின் மேலே அவரோடு கூட அவர் இருக்கிற இடத்திற்கு நாம் எடுத்துக்கொள்ளப்படுவோம். ஆமா, நான் நினைக்கிறேன் இன்னைக்கு அவர் பேர் என்ன, மேலே கூட்டின்னு போய் கூட்டின்னு வர போகிறதுக்கு எலன் மாஸ்க் எலன் மாஸ்க் வந்து திட்டமிட்டு இருக்கிறார் இல்லவா, மக்களை வந்து தோத்திரம் விண்வெளிக்கு கூட்டின்னு போயிட்டு கூட்டிகிட்டு வரணும், அது அவருடைய பிளானாக இருக்குது. தோத்திரம் அவன் என்னைக்கு கூட்டின்னு போக போகிறான்னு தெரியாது, முடியுமா முடியாதான்னு தெரியாது, அது அவன் கதை. அவனால் முடிஞ்சாலும் முடியாவிட்டாலும் அவன் காசை வாங்கிட்டு கூட்டிகிட்டு போக போகிறான். அல்லேலூயா. உங்களுக்கும் எனக்கும் காசு கிடையாது, இலவசமாக மேகத்திலே நாம் எடுத்துக்கொள்ளப்படுவோம். எவ்வளோ நேரத்தில் நடக்க போகுது? ஒரு இமைப்பொழுதில். ஒரு அல்லேலூயா சொல்லிடுங்க. ஓசியானா. ஒரு இமைப்பொழுதில் வானத்திற்கு நாம் எடுத்துக்கொள்ளப்படுவோம். ஓசியானா சொல்லுங்க, ஓசியானா சொல்லுங்க, ஓசியானா. ஓசியானா அப்படின்னா ஒரு பெரிய நம்பிக்கை. அந்த நம்பிக்கை என்னவென்றால் நான் இயேசுவோடு கூட இருக்க போகிறேன். வா, சும்மா ஒரு லைட்டாக இதில் மவுஸில் தட்டு விட்டுங்க. ஓகே, ஆ யா. அப்போ அப்படின்னா என்ன அப்படின்னா, ஆண்டவர் வரும் பொழுது நீங்களும் நானும் அவரோடு கூட இருக்க போகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ இதில் கடைசியா இதில் மறைந்திருக்கிற சத்தியம் என்ன அப்படின்னா, நான் செய்ய வேண்டியதை செய்தால் அவர் செய்ய வேண்டியதை அவர் செய்வார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. நம்மால் முடிந்ததை நாம் செய்யும் பொழுது நம்மால் முடியாதவைகளை அவர் செய்வார். இப்போ ஓசியானா அப்படின்னா ஆறு அர்த்தத்தை சொல்லியிருக்கேன். என்னென்ன அர்த்தம்? அது ஒரு ஜெபம், அது ஒரு ஆராதனை, அது ஒரு வாழ்க்கை, அது ஒரு கொண்டாட்டம், அது ஒரு வாக்குத்தத்தம், அது ஒரு நம்பிக்கை. ஹலோ, இந்த வாழ்க்கை நம்ம வாழ்க்கையில் இருக்கோம் அப்படின்னா தோத்திரம், நம்ம வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்கணுமோ அதையெல்லாம் அவர் செய்து முடிப்பார். அல்லேலூயா. அவர் தாமே அவருடைய முகத்தை நம்மேலே பிரகாசிக்க செய்வார். அப்போ அப்படின்னா ஓசியானா அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓசியானா என்று சொன்னால் அது ஒரு ஜெபம், அது ஒரு ஆராதனை, அது ஒரு வாழ்க்கை, அது ஒரு கொண்டாட்டம், அது ஒரு நம்பிக்கை, அது ஒரு தோத்திரம், வாக்குத்தத்தம். ஒரு அல்லேலூயா சொல்லிடுவோம். அல்லேலூயா. நம்ம எல்லாரும் எழும்பி நிற்கலாமா? உங்களுக்காக ஒரு அற்புதமான ஒரு வார்த்தையை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஓசியானா.